வணக்கம். dhanusu rasi அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். dhanusu rasi அன்பர்களை பொறுத்தவரை ஏழரை சனி உங்களை விட்டு விலகியே விட்டது. அதன் பிறகு பிறக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் தொட்டதெல்லாம் உங்களுக்கு துலங்க போகிறது. அதாவது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற இடமான மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாகவே 3, 6, 11 இந்த மூன்று இடங்களில் சனி பகவான் வரும்பொழுது மிகப்பெரிய நல்லது நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்போடு பல நல்ல காரியங்களை செய்வீர்கள். புனித திருத்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலர்களுக்கு ஏற்படும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை உத்தரவாதமான ஒரு வேலையில் இல்லாதவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வையினால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கப் போகிறது. இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் தடைகள் விலகி நன்றாக நடக்கும். உங்கள் ராசியையே குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் சீராகி உங்கள் உடலை மேம்படுத்தும். தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம் இதெல்லாம் அதிகமாக உண்டு. குருவின் பார்வை 9, 11 இந்த இரண்டு இடங்களில் பதிகிறது. இது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு தரும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும். லாபத்தை அதிகமாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த thai matham இருக்கும் dhanusu rasi அன்பர்களுக்கு. அதே நேரத்தில் ஜனவரி 19ஆம் தேதி dhanusu ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 6, 11 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டு. வீண் பழிகளுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். முன்னேற்ற பாதையில் ஒரு சில குறுக்கீடுகள் வந்தாலும் கூட நல்லதே கடைசியில் உங்களுக்கு நடக்கும். வெளிநாட்டு பயணம் ஒரு சில dhanusu rasi அன்பர்களுக்கு வாய்க்கும். ஜனவரி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 7, 10 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். இவர் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் தனஸ்தானத்திற்கு வரும் நேரம் மிகப்பெரிய நல்லது நடக்கும். புது புது ஒப்பந்தங்கள் உங்களை வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலையெல்லாம் கூட சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய அளவுக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் தேவையையும் பூர்த்தி செய்வீர்கள். பிப்ரவரி 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். மகரம் செவ்வாய்க்கு உச்ச வீடாக இருப்பதால் உங்கள் ராசிக்கு 5, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுகள் முடிவாகும். அதாவது திருமண வயதில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் ஆகிவிடும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உடனடியாக கிடைக்கும். அதாவது விசா கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கலாமா என்று கூட ஒரு சிலர் யோசிப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில அலைச்சல்களுக்கு பிறகு பதவி, பட்டம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். dhanusu ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஏழரை சனி விலகி இருப்பதால் நல்லதுதான் நடக்கும். 3ஆம் இடத்து சனி உங்களுக்கு வாரி வழங்குவார். 5ஆம் இடத்து குருவின் ஆதிக்கத்தினால் எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.